பாட்டி ஏன் அப்படி சொல்லிட்டு போனாங்க? இன்னைக்கு ஒரு ராத்திரி மட்டும் ஆதிரா பத்திரமா பாத்துக்கிட்டுங்கன்னு ஏன் சொல்லணும்? எதுக்கு சொல்லணும்? ஆதிரா பாட்டுக்கு சந்தோஷமா தானே வாழ்ந்துட்டு இருக்கா. அவன் கோவமா இருக்கான், அவ்வளவுதானே, வேற எதுவும் இல்லையே. இல்ல வேற எதுவும் இல்லையா? இல்ல எனக்கு தெரியலையா? அன்னக்கிளி, எல்லா விஷயத்திலயும் கவனமா இருக்க நீ ஏன் உங்க பேத்தி விஷயத்துல மட்டும் கவனம் இல்லாம இருக்க? அவ காதம்பரி பெத்த புள்ளைங்கிறனாலயா? இல்ல இல்ல காதம்பரி செஞ்ச பாவத்தெல்லாம் பார்த்து ஆதிரா மேல எனக்கு பாசம் இல்லாம போச்சுதா? அவ என் பேத்திங்கிறதையும் தாண்டி அவ ஒரு பொண்ணு. நான் ஏன் இவ்வளவு கேலசா இருந்தேன்? முடிவு கட்டுறேன், சீக்கிரம் முடிவு கட்டுறேன். பொண்ணு தர சும்மா உன் இஷ்டத்துக்கெல்லாம் ஆட முடியாது.
சரி, எல்லாரும் தூங்கியாச்சு. நானும் சத்த நேரம் கண்ணா சந்து தூங்குறேன். சரி, அதான் ரெண்டு மணி ஆயிட்டல, எல்லாரும் தூங்கிட்டாங்க. ஒரு மூணு மணி வரைக்கும் தூங்கிட்டு அதுக்கப்புறம் காவல் காக்கலாம். ரூம்ல போய் தூங்குனேன், நல்லா தூங்கிடுவேன். இங்கே உட்காந்து தூங்கிட வேண்டியதான். பொண்ணுத்துல தூங்கிருப்பான்ல? ஆ, தூங்கிருப்பான் தூங்கிருப்பான். ஆனா தருண் எங்க படுத்திருக்கான்னு தெரியல. ம், டேனியல் கூட தானே இருந்தான், தூங்கிருப்பான். மணி என்ன ஆகுது?
ஏங்க என்னங்க?
என்ன உனக்கும் தூக்கம் இல்லையா?
இல்லைங்க, ஆதிரா எப்பவும் என் பக்கத்துல தான் படுத்திருப்பா. புரண்டு படுக்கும் போது அவளை காணும், அதான் நிக்கலான்னு பார்க்க வந்தேன்.
அவளும் தூக்கம் வராம புறவாசல தான் உட்கார்ந்து இருந்தா. ஹீட் அதிகமா இருக்குல்ல, அதான் அங்க போய் உட்கார்ந்து பல இருக்கும்.
சரிங்க, நான் தூங்க போறேன். அவளை சீக்கிரம் வர சொல்லுங்க.
சரி சரி, நீ போய் தூங்கு, நான் வர சொல்றேன்.
ம் சரி, எனக்கு தூக்க தூக்கமா வருது, நான் போறேன்.
ம், சரி சரி, நீ போய் தூங்கு, நான் வர சொல்றேன்.
ம் சரிங்க.
ஆதிரா, எந்த தப்பான முடிவை எடுத்துறாத ஆதிரா, தண்டனை கொடுத்துட்டு போயிடாத ஆதிரா. அவன் ஏதோ கோவத்துலதான் சொல்றேனே தவிர அவனுக்கு உன் மேல அதிக பாசம் இருக்குது. தப்பான முடிவெடுத்து அவனுக்கு காலத்துக்கு தண்டனை கொடுத்துட்டு போயிடாத. நான் அதிகமா ஆதிரா விஷயத்துல கவனம் செலுத்த முடியாது, அது தப்பா போயிருமே. ஆதிரா வேற ஏதோ தப்பான முடிவு எடுக்கிற மாதிரியே உட்கார்ந்துருக்கா. அவளுக்கு எதுவும் ஆக விட மாட்டேன். நான் இனி தூங்க போறதே கிடையாது. நான் பொண்ணுத்துல என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்றதான் சரி. இதுல ஆதிரா மேல என்ன தப்பு இருக்குது? குற்றவாளி யாருன்னு தெரிஞ்சா நிச்சயமா ஆதிராவை பொண்ணுத்தர என்ன மன்னிச்சிருவாங்க. நான் தருணுக்கு துரோகம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவன் என்ன உயிர் நண்பனா பாத்துக்கிட்டு இருக்கான். அவன்கிட்ட கூட நான் மறைச்சுக்கிட்டு இருக்கேனே, இது நான் ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு செய்யற துரோகம் ஆயிரும். இல்ல, எல்லா உண்மையும் நான் தருண் கிட்ட சொல்ல போறேன். தருண் நிச்சயமா என்ன நம்புவான். என் ஃப்ரெண்ட்ஷிப்பை என்னைக்கும் விட்டு கொடுக்க மாட்டான். நான் என் தருண் கிட்ட எல்லா உண்மையும் சொல்றதான் சரி. இல்ல இங்க நடக்க கூடாதெல்லாம் நடந்துரும். எத்தனை நாளைக்கு மனசுல உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு இந்த வீட்டாளுக்கு கூட நான் நடிச்சுக்கிட்டே வாழ முடியும்? அது இந்த வீட்டாளுக்கு நான் செய்யற துரோகம் ஆயிரும். என் அப்பா செஞ்ச தப்ப நான் செஞ்சிடக்கூடாது. இல்ல இல்ல, நான் இன்னைக்கே எல்லார்கிட்டையும் எல்லா உண்மையும் சொல்லிடுறேன். இல்ல ஆதிரா உசுருக்கு ஆபத்தாயிரும். எல்லா தப்பையும் ஆதிரா தான் செஞ்சதா நினைச்சு பொண்ணுத்தர நினைச்சிட்டு இருக்காங்க. இல்ல, அவளுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது.
மாமா, நீங்களும் வெறுத்தா நான் எங்க மாமா போவேன்? எனக்கு யாரு மாமா இருக்கா?
செத்து போடி,
மாமா அப்படி சொல்லாதீங்க மாமா, அப்படி சொல்லாதீங்க மாமா.
என் கண் பார்வையில நிக்காத போயிரு.
மாமா, மாமா,
ஐயோ ஐயோ ஐயோ, ஒருவேளை ஆதிரா தப்பான முடிவு எடுத்திருந்தா, இல்ல என் கடமை முடிச்சுட்டு நான் ஆதிரா இருக்க இடத்துக்கு போய் சேர்ந்துருவேன். அவ இருக்க இடத்துக்கு நான் போய் அவகிட்ட அங்க போய் மன்னிப்பு கேட்டுக்கிடுவேன். நிச்சயமா ஆதிரா என்ன மன்னிப்பா. என் கடமையை முடிச்சுட்டு நானும் ஆதிரா கூடயே போய் சேர்ந்துருவேன்.
மாமா, ஒரே ஒரு வாட்டி உங்களை கடைசியா பார்த்துட்டு போயிதே மாமா. நான் கடைசியா இது பார்க்கறதே உங்க கூட நூறு வருஷம் வாழ்ந்ததுக்கு சமம் மாமா. போதும் மாமா, கொஞ்ச நாள் உங்க கூட இருந்தாலும் மொத்த வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டேன். நான் இனி போறேன் மாமா. சொல்லுவாங்க பெத்தவங்க செய்யற பாவம் பிள்ளைங்களை தொடருன்னு, அது உண்மையாதான் மாமா இருக்கு. என் அம்மா எத்தனை ஒரு வாழ்க்கையை அழிச்சாங்க, அதான் எனக்கு வாழ்க்கையே அமைய மாட்டேங்குது. எனக்குன்னு யாருமே இல்லையே.
நொடிகள் எல்லாம் நோய்பட்டு என்னை சுமந்து போக மறுக்கிறதே. மொழிகள் எல்லாம் முடமாகி என் மௌனத்தை கூட எரிக்கிறதே. சுவாசிக்க கூட முடியவில்லை, என்னை வாசிக்க மண்ணில் எவருமில்லை. என்னை எனக்கே பிடிக்கவில்லை.
வேண்டாம், மாமாவை பார்த்தா வாழணும்னு ஆசை வரும், ஆனா இனிதான் வாழ முடியாத. வேண்டாம், நான் போறேன் மாமா. என் காலம் முடிஞ்சு போச்சு, என் நேரம் முடிஞ்சு போச்சு, நான் போறேன் மாமா. பாழா போன மனசுக்கு தெரியுது உங்களை பார்க்க வேண்டான்னு, புத்தி கேட்க மாட்டேங்குது மாமா. மாமா, இனி வாழ்க்கையில நான் உங்களை பார்க்கவே முடியாது மாமா. நான் நீங்க பார்க்க முடியாத தூரத்துக்கு போறேன் மாமா. மாமா பயமா இருக்கு மாமா, பயமா இருக்கு மாமா.
ஆமா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஆதிரையா ஒரு மாதிரி இருந்தா, எதையோ என்கிட்ட மறைக்கிறாள. எந்த விஷயத்தையும் என்கிட்ட மறைக்க மாட்டா. பொண்ணுத்தர ஏதாவது சொல்லக்கூடாதுன்னு சொன்னா மட்டும்தான் என்கிட்ட மறைப்பா. ஆனா இன்னைக்கு என்கிட்ட என்னமோ மறைக்கா. அப்ப பொண்ணுத்தர என்னமோ சொல்லிருக்கான். இப்ப எங்க இருப்பா? தூங்கிட்டாளா? இல்ல சரி, அவ ரூம்ல இருக்காளான்னு பாத்துட்டு வரலாம்.
இப்படி நம்ம வாழணும்னு ஆசைப்பட்டேனே ஆதிரா கூட, எப்படி நம்ம வாழணும்னு ஆசைப்பட்டேனே. இனி நினைச்சாலும் அந்த வாழ்க்கை வாழ முடியாது.
நீ என்னை கடக்கின்ற ஒரு நொடிக்காக காத்திருந்து காத்திருந்து பழகியவன், கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு பேசியவன், நீ என்னை காதலிக்க.
என்ன ஒரே பதட்டமா இருக்குது, என்னவா இருக்கும்? இவ்வளவு நேரத்துக்குலாம் அடிச்சு பரண்டு தூங்குவேன். இன்னைக்கு என்ன எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. ஆமா, இங்க எப்படி கிணறு? இத்தனை நாள் இங்க அந்த கையில கிணறு இருந்தது எனக்கு தெரியாதே. ஆமா, இந்த கிணத்துல தானே பொண்ணுத்தர அம்மா இறந்தாங்க. இங்க தானே பொண்ணுத்தர அம்மா தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அத இவன் கண்ணால பார்த்தான். அதனால இவனுக்கு மனநலம் பாதிக்கப்பட்டுச்சு. அதனால மீனா மீனா யோசி யோசி, பொண்ணுத்தரைய உன்னால மாத்த முடியும். யோசி யோசி யோசிச்சுட்டேன். ஏய் பொண்ணுத்தர, உன்னை எப்படி பழைய நிலைமைக்கு கொண்டு வரணும்னு எனக்கு ஐடியா கிடைச்சிட்டே. உன்னை பழைய நிலைமைக்கு கொண்டுட்டு வரேன்டா. அத்தி எட்டி பார்த்தாலே பயமா இருக்க. போதும் போதும், கிளம்பிட்டேன். ஆமா, நான் தான் கருத்துல விட்டா ஏழு மணிக்கு வெளியில வர மாட்டேனே. மணி ரெண்டு மணி இருக்கு போலுக்கு. அத்தி அத்தான்னு காட்டுக்கு நிக்கிறேனே.
வேண்டாம் ஆதிரா, வேண்டாம், தப்பு பண்ணாத, வேண்டாம். நான் நான் அத்தை, நான் இருக்கேன், நான் இருக்கேன். ஆதிரா, ஆதிரா, வேண்டாம் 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 ஆதிரா, வேண்டாம் ஆதிரா, நீ தப்பு பண்ணாத ஆதிரா. அத்தை, நான் இருக்கேன், நான் இருக்கேன். இல்ல அத்தை, அவங்களுக்கு என்ன பிடிக்கல, நான் வாழ விரும்பல. அவங்க என்ன செத்து போட்டு சொல்லிட்டாங்க, நான் சாக போறேன். நீ என்ன முட்டாளா? முட்டாள்தான் இந்த மாதிரி கீழ்த்தரமான வேலையெல்லாம் பாப்பாங்க. இங்க பாரு ஆதிரா, நீ புத்திசாலி, நீ பொண்ணுத்தர கூட வாழணும்ல, நான் சொல்றதை கேளு. இதெல்லாம் ஒரு தீர்வே கிடையாது. நம்ம வாழ வேண்டிய வாழ்க்கை எவ்வளவோ இருக்கு. கல்யாணம் காதல் மட்டும் வாழ்க்கை இல்ல, அதையும் தாண்டி வாழறதுக்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. நீ காதலுக்காக வாழட்டாலும் உனக்காக வாழட்டாலும் பரவாயில்ல, நிச்சயமா சொல்றேன், உனக்காகவே இங்க சில பேர் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு நீ தேவைப்படுவ. உன்னை வச்சு பல காரியங்கள் நடக்கிறதுக்கு இருக்கும். கடவுள் ஒரு சித்தம் இல்லாம ஒரு மனுஷனை படைக்க மாட்டார் ஆதிரா. கடவுள் பொண்ணுத்திரைக்காக மட்டும் உன்னை படைச்சிருக்க மாட்டார் ஆதிரா, அதை புரிஞ்சுக்க. ஆனா எனக்கு என் மாமா இல்லாம வாழ முடியாத. ஆனா நீ இல்லாம வாழ முடியாத அளவுக்கு யாரையாவது கடவுள் படைச்சிருப்பார் ஆதிரா, புரிஞ்சுக்க. இனி யாருக்காகவும் நான் வாழ விரும்பல, எனக்காகவும் யாரும் வாழ வேண்டாம். என்னால பொண்ணு தர மாமா இல்லாம வாழ முடியாது. பொண்ணு தரையே உன்னை வேண்டான்னு சொல்லிட்டான், அவனுக்காக நீ சாக போறியாமோ? இது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் இல்ல? உன்னை வேண்டான்னு சொன்னா அவனுக்காக நீ சாக போற. அதனால ஏதாவது பிரயோஜனம் இருக்கா சொல்லு? உன்னை வேண்டான்னு சொன்னவனுக்காக நீ சாக போற. ஏன் தியாகம் பண்ண போறியா? இது தியாகம் இல்ல, கோலத்தனம். நம்மள வேண்டான்னு சொன்னவங்க முன்னாடி கெத்தா வாழ்ந்து காட்டணும். அதுதான் நாம அவங்களுக்கு கொடுக்கிற தண்டனை. நான் என் மாமாக்கு தண்டனை கொடுக்க விரும்பல. அவர் காதல் என்ன பொய்யா இருந்திருக்கலாம், ஆனா என் காதல் உண்மைதானே? அதான் அந்த உண்மை காதலுக்கு வேல்யூ இல்லாம போச்சுதே. இப்ப நீ காதலிக்கிறனால அவனை உசுரோட வாழ சொன்னா, செத்து போனு சொன்னா, அவனுக்காக நீ சாக போற. வேண்டாம், அதெல்லாம் சொன்னா கேளு. நீங்க என்ன சமாதானப்படுத்துறதுக்காக சொல்றீங்க. என் மனசு உடைஞ்சு போச்சு. என் மாமா நான் செத்தாதான் நிம்மதியா இருப்பேன்னு சொல்லிட்டாரு, அதனால நான் சாக போறேன். நீ பாட்டுல போய் சேர்ந்துருவ, நீ பாட்டுல கஷ்டப்பட்டு தற்கொலை பண்ணி பேயா அலைவ. ஆனா பொண்ணு தர இன்னும் ஒரு வருஷத்துல புது மாப்பிள்ளையா வந்து நிப்பான். புது பொண்டாட்டி புள்ள குட்டினே அவன் இந்த உலகத்துல சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருப்பான். இந்த உலகத்தை ஆண்டு அனுப்பிச்சிட்டு இருப்பான். நீ அவனுக்காக செத்து பேயா அலைய போறியா? என்ன சொல்றீங்க? நீ செத்துட்டேங்கக்காக உன் பின்னாடியே வந்து சாகவா போறான்? என்ன ஒரு வருஷம் சோகமா இருப்பான், அதுக்கப்புறம் எல்லாரும் வற்புறுத்துனாங்கன்னு சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணுவான். அவன் பொண்டாட்டி புள்ளன்னு வாழுவான். அப்புறம் அந்த பொண்டாட்டி பிள்ளைக்காகவே வாழ்ந்துதான் ஆகணுங்கிற கட்டாயத்துக்கு தள்ளப்படுவான். அப்படி ஆண்டு அனுப்பிச்சுட்டு போயிருவான். அவனுக்காக இந்த இளமையான வயசை நீ தொலைக்க போறியா? இந்த வாழ்க்கையை தொலைக்க போறியா? நான் திரும்ப சொல்றேன், காதலே கல்யாணம் வாழ்க்கையில ஒரு பகுதி, அதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது. சந்தோஷமா வாழ்றதுக்கு எவ்வளவோ வழிகள் இருக்கு, புரிஞ்சுக்க. அத்தை, நீங்க சொல்றது ஈஸி த. மனசுல ஒருத்தவங்க சுமந்துட்டு அவங்க நமக்கு இல்லைன்னு தெரியப்ப வர வலி இருக்க. இங்க பாரு, அந்த வலி உனக்கு மட்டும் தானே இருக்க போதே, அவனுக்கு இல்லையே. அவனுக்காக எதுக்கு நீ அந்த வலியை சுமக்கணும்னு நான் கேட்கேன். அவங்களுக்கு வலி அவனுக்கு வழி இருக்கும்ல. அப்ப அவனே வாழும்போது நீ ஏன் வாழக்கூடாது? ஆனா மாமா செத்து போன்னு சொன்னாங்களே. ஆத்திரத்துல கோவத்துல ஒரு மனுஷனோ மனுஷியோ சொல்லக்கூடிய வார்த்தை தான். அவங்க சொல்லிட்டாங்கன்னு நம்ம போய் செஞ்சு அவங்களுக்கு தண்டனையை கொடுக்க கூடாது. புரிஞ்சுக்க ஆதிரா. இல்லத்த, என் மாமா இல்லாத வாழ்க்கையை என்னால் நினைச்சு பார்க்க முடியல. என் மாமா என் முகத்திலே முழிக்காதுன்னு சொல்லிட்டாரு. அவரை பார்க்காம இருக்காம என்னால இருக்க முடியாது. நான் போறேன், நீங்க என் மனசை மாத்தாதீங்க. நான் போறேன். ஆதிரா, சொன்னா கேளு, சொன்னா கேளு, தப்பு பண்ணாத. நோ நோ நோ, வேண்டாம் ஆதிரா. நோ நோ, வேண்டாம் வேண்டாம், நான் சொன்னா கேளு.
தமிழே தமிழே
வேண்டாம் வேண்டாம், அத்தை நான் இருக்கேன், நான் இருக்கேன்.
தமிழே தமிழே
ஏங்க, ஆதிரா காப்பாத்துங்க, ஏங்க ஆதிரா காப்பாத்துங்க.
தமிழே கண்ணு திற. என்ன என்ன தமிழே?
என்னங்க?
என்னம்மா ஆதிரா காப்பாத்துங்க காப்பாத்துங்க என்ன?
ஏங்க, உடனே நம்ம அந்த வீட்டுக்கு போகணும், சீக்கிரம் வாங்க.
ஏ அந்த ஊருக்கா?
ஆமாங்க, சீக்கிரம் போகணும், சீக்கிரம் சீக்கிரம் வண்டி திருப்புங்க, நான் வரேன். ட்ரெஸ் மாத்திட்டு வந்துடுறேன்.
என்னாச்சு என்ன?
இல்லைங்க, ஏதோ நடக்க கூடாது நடந்த மாதிரி இருக்குது, சீக்கிரம் போறது நல்லது.
சரி சரி பதறாம இரு, நான் போய் வண்டி எடுத்துட்டு வரேன்.
சீக்கிரம் ட்ரெஸ் மாத்திட்டு வரேன்.
என்னவா இருக்கும்? என்ன இதையும் ஒரு மாதிரி பதட்டமா இருக்குதே. செண்பகவல்லி, ஏமா ஏமா
என்னங்க?
ஒரு மாதிரி படபடப்பா வருதே கொஞ்சம்.
ஏங்க என்னங்க சொல்றீங்க?
இல்ல படுத்த நேரத்துல இருந்தே அப்படிதான் இருக்கு, என்னன்னு தெரியல.
ஏங்க உடம்புக்கு எதுவும் பண்ணுதா?
உடம்புக்கெல்லாம் எதுவும் பண்ணல, மனசு ரொம்ப பதட்டமா இருக்கு. அம்மா அம்மா எங்க?
அந்த வீட்டுக்குலாம் போயிருக்காவ?
பொண்ணு தர வீட்டுக்கா?
ஆ
எப்பவுமே இங்க தானே இருப்பாங்க.
தெரில, இன்னைக்கு அங்க தூங்க போறேன்ட்டு போயிட்டாங்க.
அப்பா
அப்பா குமார் மீனா குட்டி எல்லாம் பழைய வீட்டுக்கு போயிருக்காங்க.
திருப்ப திருப்பன்னா
வறண்டால படுத்து கிடந்தானுவ.
சரி, பிள்ளைல பக்கம் வீட்டுல யாராவது இருக்காங்களா?
தமிழ் இருக்கால்ல.
தமிழ் தினேஷ் இருக்காங்களா? சரி அவங்க கிட்ட சொல்லிட்டு வந்துரு, நம்ம அந்த வீட்டுக்கு போலாம்.
எங்க தினேஷ் ஹோட்டல் முடிஞ்ச ஒரு மணி தான் வீட்டுக்கு வந்தாரு. அசந்து தூங்கிட்டு இருப்பாரு. எப்படி எழுப்ப?
ஐயோ உனக்கு நான் சொல்றது புரியுதா புரியலையா? எனக்கு ஒரு நாள் இப்படிலாம் இருக்காது, வித்தியாசமா இருக்குது, கிளம்பணும் வா.
அப்படியா? சரிங்க.
இல்லைண்ணா நீ வீட்டுல இருந்துக்க, நான் போட்டா?
ஐயோ உங்களை அனுப்பிட்டு என்னால் நிம்மதியா இருக்க முடியாது. பரவாயில்ல, தினேஷிட்ட போய் நான் சொல்லிட்டு வரேன்.
சரி நான் வெளியில காத்துட்டு இருக்கேன், சீக்கிரம் வா. என் வண்டி ஸ்டேஷன்ல எல்லாம் நின்னது, வண்டி வேற இல்லையே. சரி கிசார் வீட்டுல தானே இருக்கான், அவங்கிட்ட வாங்கிட்டு போவோம். இப்ப இவகிட்ட சொல்லிட்டு போவா வேண்டாமா? எழுப்ப வேண்டாம்னு நினைக்கிறேன், அசந்து தூங்கிட்டு இருக்கா. சரி வந்து சொல்லிக்கலாம். ஒருவேளை நைட்டெல்லாம் எங்க போயிருக்கீங்கன்னு சந்தேகப்பட்டா என்ன பண்ண? இல்ல இல்ல என்னால இதுக்கு மேல நிக்க முடியாது, எனக்கு படபடப்பே வந்துடும்.
எங்க போறீங்க?
முழிச்சிட்டியா?
ஏன் முழிக்கலன்னு அப்படியே ஏமாத்திட்டு போயிடலான்னு பாத்தீங்களா?
இல்ல தேன்மொழி, மனசு ஒரு மாதிரியா இருக்குது, ஒரே பதட்டமா இருக்கு.
ஏன் எதுக்கு?
என்னன்னு தெரியல, அதான் அம்மாவை பார்க்க போறேன். உன்கிட்ட சொல்லிட்டு போலான்னு தான் நினைச்சேன். நீ அசந்து தூங்கிட்டு இருந்தியா, அதான் காலையில இருந்து சொல்லிக்கலாம்னு நினைச்சேன்.
அங்கதான் போறீங்களா இல்ல?
தேன்மொழி, சத்தியமா சொல்றேன், என் மனசு சரியில்லை. இவ்வளவு நேரம் எனக்கு படப்படப்பா வந்துட்டு உன்னை எழுப்ப வேண்டாம்னு தான் எதுவுமே நான் சொல்லாம போனேன். ஏதோ நம்ம குடும்பத்துல நடக்கக்கூடாது நடந்த மாதிரியே ஒரு ஃபீலா இருந்தது. அதான்.
ஒரு பக்கம் போவேண்டா. மணி என்ன? எத்தனை மணி ஆகுது?
ரெண்டு மணி ஆகுது.
ரெண்டு மணிக்கு எங்காவது போவாங்களா? வந்து படுங்க, எதுனாலும் காலையில பாத்துக்கலாம்.
ஏ, ஒருவேளை அம்மாக்கு ஏதாவது ஆயிட்டுனா?
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது. அப்படின்னாலும் இங்க நிறைய பேர் இருக்காங்க, பாத்துக்கிடுவாங்க. நீங்க வந்து படுங்க.
இல்ல தேன்மொழி, அப்படிலாம் என்னால நினைக்கவே முடியாது. எனக்கு ரொம்ப மனசு ஒரு மாதிரி இருக்கு. ஒரு நாள் இப்படி இருந்ததே எனக்கு கிடையாது. சரி, நான் போயிட்டு வரேன்.
இப்ப நான் சொல்றதை கேட்க மாட்டீங்க.
நீ தூங்கு, நான் போயிட்டு காலையிலே வந்துடுறேன். ஆ, நீ முழிக்கும் போது நான் அங்கதான் இருப்பேன், போதுமா?
என்னமோ பண்ணுங்க, எனக்கு தூக்கம் வருது.
சரி சரி, நீ தூங்கு, நான் போயிட்டு வரேன்.
ஒருவேளை அந்த ரோகிணி கூட எங்க வெளியில போறாங்களோ? இல்ல, நான் எதையும் நம்ப மாட்டேன். ம், ரோஹிணி தூங்குதாளான்னு பாப்போம். என்ன செம்பகலத்த ரூம்ல யாருமே இல்ல. என்ன தமிழத்த ரூம்ல தமிழத்தையும் காணும், மாமாவையும் காணும், இங்க இவங்கள காணும். என்னாச்சு எல்லாருக்கும்? எல்லாரும் எங்க போறாங்க? எல்லாரும் உண்மையிலே அந்த வீட்டுக்கு தான் போறாங்களான்னு? நானும் கிளம்புறேன்.